நொடிக்கு நொடி அதிரடி திருப்பம், உலக நாடுகளை மிரட்டிய மாபெரும் சம்பவம், நம் பாரத நாட்டின் வரலாற்று சரித்திரம் நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். Sky Force திரைப்பட விமர்சனம். 1965 நம் நாடு எதிர்கொண்ட பாகிஸ்தான் யுத்தத்தை பின்னணியாக கொண்டதுதான் திரைக்கதை. அதிலும் குறிப்பாக போரில் தோல்வியை தழுவும் நேரத்தில் புதிய வியூகம் அமைத்து பாகிஸ்தான் விமானப்படையை சின்னாபின்னமாக்கி உயிரையே தியாகம் செய்து நம் நாட்டிற்கு வெற்றி பெற்று தந்த விமானப்படை விங் கமாண்டர் தேவையா என்ற நிஜ வாழ்க்கை ஹீரோவை பற்றிய படம்தான் இது. படத்தை பார்த்தவர்கள் அனைவரும் ஏகோபித்த பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். கதாநாயகன் வீர் பஹாரியா தன்னுடைய பண்பட்ட நடிப்பு திறனை சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று விமர்சகர்கள் பாராட்டியுள்ளனர். நடிகர் வீர் பஹாரியாவுக்கு இதுதான் முதல் திரைப்படம். தன்னுடைய முதல் படமே நாடு போற்றும் ராணுவ வீரரை பற்றியது என்று பெருமைப்படுகிறார் வீர் பஹாரியா. விங் கமாண்டர் தேவையா அவர்களின் பாத்திரத்தை தன்னால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய வேண்டுமே என்பதில் ஆரம்பத்திலிருந்தே கவனமாக இருந்தார் வீர் பஹாரியா. அவருடைய பயிற்சியும் முயற்சியும் வீண் போகவில்லை. தேவையாவின் பாத்திரத்தை வெள்ளித்திரையில் மிகவும் தத்ரூபமாக காட்டியிருக்கிறார் வீர் பஹாரியா. மும்பை திரைப்பட உலகில் முதன்முறையாக காலடி பதித்துள்ள இளம் நடிகர் இவர். தன் முதல் படத்திலேயே தன்னுடைய திறமை அனைத்தையும் காட்டிவிட்டார் வீர் பஹாரியா. ஒரு பறவை சிறகடித்து உயிர்த்தெழுந்து வானில் பறப்பதை பார்க்கும் போது நமக்கு கிடைக்கும் ஆனந்தம் இருக்கிறதே, அதே போன்ற ஆனந்தம் வீர் பஹாரியாவின் நடிப்பை கவனிக்கும் போது நமக்கு கிடைக்கிறது. அவருடைய முகத்தில் தெரியும் உற்சாகம் நம்மையும் தொற்றிக் கொள்கிறது. திரைக்கதை முன்னே செல்ல செல்ல அவருக்கு ஏற்படும் இன்னல்கள் அவரை மட்டுமல்ல நம்மையும் வாட்டுகின்றன. அவருடைய முகபாவங்கள் நம்மை மிரள வைக்கின்றன. யுத்தத்தின் தீவிரம் அதிகமாகும் போதும், எதிர்பாராத விதமாக யுத்தத்தின் போக்கு மாறும் போதும் அவருடைய முகம் வெளிப்படுத்தும் உணர்ச்சி கொந்தளிப்புகள் நம் இதயத்தை தொடுகின்றன. வீர் பஹாரியா சிறகுகள் நன்றாக வளர்ந்துள்ள பறவை மாதிரி திரைத்துறையில் வெகு தூரம் செல்லக்கூடியவர். நீண்ட பயணத்திற்கு வேண்டிய கடின உழைப்பும் திறமையும் நுணுக்கங்களும் அவரிடம் காண முடிகிறது என்று ஒரு விமர்சகர் புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். இளமையின் துணிச்சல், எதையும் எதிர்த்து போராடும் குணம் என்ற இரண்டையும் மிக லாவகமாக கையாளுகிறார் வீர் பஹாரியா. இந்த திறமையினால்தான் நிஜ வாழ்வின் ஹீரோவான தேவையாவின் பாத்திரத்தை அச்சு அசலாகவும் நுணுக்கமாகவும் வெள்ளித்திரையில் வெளிக்கொண்டு வர அவரால் முடிகிறது. அவருடைய இந்த திறமை திரைப்படத்தின் மூலக்கருவை பலமாக சித்தரிக்க உதவியுள்ளது. குறிப்பாக சொல்ல போனால் அந்த பாத்திரமாகவே மாறிவிட்டார் வீர் பஹாரியா. நிஜ வாழ்க்கையில் ஹீரோவாக இருந்த ஒருவரின் பாத்திரத்தில் நடிக்கிறீர்களே, இதை எப்படி உணர்கிறீர்கள் என்று விமர்சகர்கள் கேட்டபோது, இதெல்லாம் கனவா நினைவா என்றே தெரியவில்லை, ஒரே பிரமிப்பாக இருக்கிறது என்றார் வீர் பஹாரியா. மேலும் இந்த கதையை கேட்டபோது இதை இன்றைய இளைய தலைமுறையினருக்கும் எதிர்கால தலைமுறையினருக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணம்தான் எனக்கு தோன்றியது. நம் நாட்டு ராணுவ வீரர்கள் நம் நாட்டை பாதுகாக்க எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு சாகசங்கள் புரிந்திருக்கிறார்கள் என்பதை இளம் தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும், அதிலிருந்து அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார் வீர் பஹாரியா. இந்த திரைப்படத்தை இயக்கிய இளம் தலைமுறையைச் சேர்ந்த சந்தீப் கேவ்லானி மற்றும் அபிஷேக் அனில் கபூர் இருவரும் நம் விமானப்படையின் வீரதீர செயல்களுக்கு இந்த திரைப்படம் மூலம் நினைவஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த படம் நம் விமானப்படைக்கு பாராட்டு பட்டயம். அவர்களின் இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. வீர் பஹாரியாவுக்கு இணையாக அக்ஷய் குமாரும் சாரா அலிகானும் தங்கள் நடிப்பு திறனை காட்டியுள்ளார்கள். இந்த திரைப்படத்திற்கு மீடியா நிர்வாகங்களும் புகழ் அஞ்சலி செலுத்தி உள்ளன. வீர் பஹாரியாவின் நடிப்பு திறனை பாராட்டாதவர்களே இல்லை. தான் ஒரு மிகச்சிறந்த நடிகர் என்றுதான் முதல் திரைப்படத்திலேயே நிரூபித்து விட்டார் வீர் பஹாரியா. இவ்வளவு நுணுக்கங்களை எங்கே மறைத்து வைத்திருந்தார்? திரைக்கதை செல்ல செல்ல பல்வேறு மாறுபட்ட உணர்ச்சிகள் அவருடைய முகத்தில் அடுக்கடுக்காக பிரதிபலித்ததுதான் பார்ப்பவர்கள் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அல்டிமேட் என்பார்களே, அந்த உச்சத்தை தன் நடிப்பில் தொட்டுவிட்டார் வீர் பஹாரியா. பார்ப்பவர்களை மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டும் அபார நடிப்பு, சிந்தனையை தூண்டும் குணச்சித்திர நடிப்பு என்று மனமாற பாராட்டி உள்ளன மீடியா நிர்வாகங்கள். எதற்கும் துணிந்த விமான ஓட்டியாக ஆரம்பித்து தாய் மண்ணிற்காக தன் உயிரையே தியாகம் செய்ய துணிந்த ஒரு பொறுப்புள்ள இராணுவ அதிகாரியாக இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு சோதனைகளையும் சிக்கல்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்த போதும் துவண்டு போகாமல் மன உறுதியுடன் அடிமேல் அடியெடுத்து வைத்து இலக்கை நோக்கி போகும் ஒரு வீரனாக இப்படி பல்வேறு திருப்பங்களிலும் அனாயசமாக நடித்திருக்கிறார் வீர் பஹாரியா. அந்தந்த இடத்திற்கு தேவையான உணர்ச்சிகளை கொட்டியிருக்கிறார். நடிப்பின் நுணுக்கங்களை அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். கதையின் ஆழத்திற்கு சவால் விடும் வண்ணம் இருக்கிறது அவரது நடிப்பு. கதையின் திருப்பங்களுக்கு மிகச்சரியாக ஈடுகொடுக்கும் முதிர்ச்சியான நடிப்பு அவருடையது என்று பாராட்டி எழுதியுள்ளன சில பத்திரிகைகள். தான் மேற்கொண்ட பாத்திரத்தின் பெருமைக்கு பங்கம் வராமல் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார் வீர் பஹாரியா. மிகவும் பாராட்டும்படியான பண்பட்ட நடிப்பு. திரைக்கதையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் அவர் முகத்தில் வெளிப்படும் உணர்ச்சிகள் நம்மையும் நேரடியாக தாக்குகின்றன. நாமும் அவருடன் ஒன்றி போய்விடுகிறோம் என்று பாராட்டியுள்ளனர் இன்னும் சில விமர்சகர்கள். தேவையாவின் சீனியர் விங் கமாண்டர் ஓம் அஹூஜாவின் பாத்திரத்தில் அக்ஷய் குமார் சிறப்பாக நடித்திருக்கிறார். நடிப்பில் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவரல்ல. திரையில் இருவரும் இணைந்து வரும் காட்சிகள் நம்மை வியக்க வைக்கின்றன. இருவருக்கும் இடையிலான உணர்வு பூர்வமான நட்பு மிகச் சிறப்பாக படம் பிடிக்கப்பட்டுள்ளது. இந்த காட்சிகளே இந்த திரைப்படத்தின் சிறப்பு என்று கூறலாம் என்று சில விமர்சகர்கள் சிலாகித்து பேசியிருக்கிறார்கள். தன் முதல் திரைப்படத்திலேயே விமர்சகர்களை மட்டுமல்ல சினிமா ரசிகர்களின் மனதையும் கவர்ந்து விட்டார் வீர் பஹாரியா. அவருடைய நடிப்பு ரசிகர்கள் மனதில் நிரந்தரமாக பதிந்துவிட்டது என்றே கூற வேண்டும். ஒவ்வொரு முறையும் அவர் திரையில் தோன்றும் போது பொங்கி வரும் உற்சாகம் வால்ட் டிஸ்னியின் திரை கதாபாத்திரங்களைப் போலவே மிகவும் கவர்ச்சிகரமாக இருக்கிறது என்று ரசிகர்கள் கூறுவதை கேட்க முடிகிறது. தனது நடிப்பு திறமையால் ரசிகர்களை கிளீன் போல்ட் செய்துவிட்டார் வீர் பஹாரியா. இளமை துடிப்பு, அசாதாரண துணிச்சல், ஏமாற்றம், சோகம், மனவலி, தாய் மண்ணின் மீது உள்ள பாசம் போன்ற அனைத்து உணர்ச்சிகளையும் மாறி மாறி காட்டி சோபிக்கிறார் வீர் பஹாரியா. ஒரு விமானப்படை வீரராக அவருடைய நெஞ்சின் உறுதி அவர் முகத்தில் பிரதிபலிக்கிறது. அந்த முரட்டுத்தனம் அவருக்கு அழகு சேர்க்கிறது. அவர் மேற்கொண்ட பாத்திரத்தின் பெருமைக்கு நங்கூரமாக திகழ்கிறார் வீர் பஹாரியா. திரைத்துறையில் வீர் பஹாரியாவுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. அவர் நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடியவர்தான். நவீன தொழில்நுட்பத்தை கையாண்டு பிரம்மாண்டமான காட்சிகளை படமாக்கி இருக்கிறார்கள் இயக்குநர்கள். சீறி பாயும் விமானங்கள் அரங்கிற்குள்ளேயே சீறி வருவது போல பிரம்மையை ஏற்படுத்துகின்றன. மனதை உருக்கும் காட்சிகள் பல நம் மனதை விட்டு நீண்ட நாள் நீங்காதவை. திரைக்கதை வடிவமைப்பு சரளமாக உள்ளது. சிறப்பான பின்னணி இசை திரைக்கதைக்கு வலு சேர்க்கிறது. முடிவாக பெரிய சினிமா அரங்குகளில் இந்த திரைப்படத்தை பார்ப்பது ஒரு ஆனந்தமயமான அனுபவம்தான். நம் நாட்டு குடிமகன் ஒவ்வொருவரும் இதை தவறாமல் பார்க்க வேண்டும். பள்ளி மாணவர்கள் கட்டாயம் சென்று பார்க்க வேண்டும். இளைஞர்கள் சென்று பார்க்க வேண்டும். இது போன்ற திரைப்படங்கள் வெளிவருவது அரிது. நம் நாட்டின் பெருமையை நாம் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த திரைப்படத்தை வெற்றி பெறச் செய்வது நம் கையில்தான் இருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கு நாம் அளிக்கும் வெற்றி மற்றவர்களையும் இது போன்ற நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தும் திரைப்படங்களை தயாரிக்க தூண்டும் என்பதில் ஐயமில்லை. எனவேதான் மீண்டும் சொல்கிறோம், இந்த திரைப்படத்தை வெற்றி பெறச் செய்வது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகிறது. ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.